Praise God. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால 2025 முழுவதுமாக அற்புதமாய் நம்மை நடத்தினார். இந்த புதிய ஆண்டிலும் கூட கர்த்தருடைய மாறாத கரம் நம்மோடு கூட வருகிறது. நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களை சார்ந்த எல்லாரையுமே கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த ஆண்டில் உங்களை பெருக செய்வாராக. நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராக. இந்த ஆண்டிலும் கூட தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் அப்படி வாசிக்கிறோம். நான் உங்கள் நடுவே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனங்களாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அதுல மிக முக்கியமாக நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்கள் நடுவே உலாவி. ஆங்கிலத்துல உலாவி என்ற எழுத்துக்கு வாக் அப்படின்னு போட்டிருக்கு. ஆண்டவர் நம்மோடு கூட நடக்கிறாராம். இந்த ஆண்டுல உங்க கரம் பிடிச்சு கர்த்தர் நடத்த போகிறார். ஏசாயா 41:10 பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களோட கூட இருந்து எல்லா காரியத்திலும் ஜெயத்தை தருவதற்காக அவரே நடந்து வருகிறார். அவர் கூட நடந்து வந்தா பாருங்களேன், வாசல்கள் திறக்குங்க, தடைகள் உடையும், தேவனுடைய மகிமையை நம்ம பார்ப்போம். அற்புதத்தின் மேல அற்புதத்தை கர்த்தர் நம்மத்தில காண்பிப்பார். அதோடு மாத்திரமல்ல, வேதத்துல வாசிக்கிறோம், அவருடைய பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் எல்லாம் மெழுகை போல உருகி போகுமா. அவர் நடந்து வருகிறதுனா என்ன தெரியுமா? அவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த போகிறார். உங்க வாழ்க்கையில 2025 என்னென்ன குறைகள் இருந்தது, எல்லா குறைகளும் நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஆண்டுல கர்த்தர் அவர் உங்களோடு கூட நடக்கிறபடினால உன் நிறைவை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்க இதுவரையிலும் கண்டிராத தேவ மகிமை, தேவ பிரசன்னம், தேவனுடைய சுகம், தேவனுடைய பாதுகாப்பு உங்களை நிச்சயமாக அவர் நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவரை நம்பி பாருங்க, அவர் மேல விசுவாசம் வைத்து பாருங்க. அவர் நடத்துகிற விதத்தை நீங்க இந்த ஆண்டுல நிச்சயமாக தேவன் உங்களுக்கு செய்ய போகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். விசேஷமாக ஆண்டவர் மூன்று இடத்துல உலாவுகிறார் என்று சொல்லி நாம வேதத்துல படிக்கிறோம். முதலாவதாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல வாசிக்கிற பொழுது, பகலின் குளிர்ச்சியான வேளையில தோட்டத்தின் நடுவே தேவனுடைய உலாவுகிற சத்தத்தை ஆதாமும் ஏவாளும் கேட்டார்களாம். தேவன் தோட்டத்தின் நடுவே உலாவுகிற சத்தம், தேவன் உலாவி வருகிற சத்தத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள், நீங்க கேட்க போகிறீர்கள். அங்க ஆண்டவர் உலாவதற்கு காரணம் என்ன? நிர்கதியா இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவங்க வந்து தேவனுடைய சத்தத்தை விட்டு விலகி அவங்க செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டாங்க. ஆண்டவர் கோபமா இருந்திருந்தார்னா அவங்க பக்கமே திரும்பி பார்த்திருக்க கூடாது. ஆனா பாருங்க, அந்த வசனத்துல அவர்களை தேடி ஆண்டவர் வருகிறார். ஏன்? நிர்கதியா இருக்கிற அவர்களுக்கு உதவி செய்யும்படி. சாத்தான் நினைச்சா ஆண்டவர் வந்து இந்த ஆதாம் ஏவாளையும் இதோட விட்டுருவாரு, அவங்க கதை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர்களை நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்தி இருந்து கொண்டிருக்கிறார். தேவன் இறங்கி வந்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்து அந்த இடத்துல அவர் உலாவுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வருஷத்துல நான் சொல்றேன், 2025ல எந்தெந்த காரியத்தில் நீங்க தோற்று போனீர்களோ, அவமானப்பட்டீங்களோ, உங்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லி நிர்கதையா இருந்தீங்களோ, கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்க நடுவே அவர் உலாவி அவமானப்பட்ட இடத்துல, தலைகுனிந்த இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இரண்டாவதாக தேவன் எங்கே உலாவினார் என்று சொன்னால், தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பொற்சிலையை செய்து வைத்து நேபுகாத் நேச்சர் வந்து அதை வணங்கும்படி கட்டாயப்படுத்துகிறான். ஆனா இவங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா அதை வணங்காதபடி தேவன் பேர்ல விசுவாசம் உள்ளவர்களாய் அவங்க கர்த்தரை நம்பி இருக்கிறபடினாலே அந்த பொற்சிலைக்கு முன்பதாக அவர்கள் வணங்காம இருக்கிறார்கள். அங்கே ஒரு சட்டம் போடப்படுகிறது, யாரெல்லாம் வணங்கலையோ அவர்களை தீக்கரையில போட்டுருவாங்க அப்படின்னு சொன்ன பொழுது இவர்கள் என்ன செய்கிறாங்க தெரியுமா? விசுவாசத்துல உறுதியா நின்னாங்க. இப்போ அந்த ராஜாவின் சட்டத்தின்படியே இவங்க 3 பேரையும் தூக்கிட்டு போய் அந்த அக்கினி ஜுவாலையில போடுகிறதை பார்க்கிறோம். அங்க என்ன நடந்து தெரியுமா? அங்க அக்கினி ஜுவாலையில போட்ட உடனே அவங்களுக்கு என்ன நடக்க போகுது என்று சொல்லி திரளான ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ராஜாவும் பார்த்து கொண்டிருக்கிறான். அங்க பாத்தீங்கன்னா அந்த அக்கினி ஜுவாலைக்குள்ள ஒருவர், நாலாவதாக ஒருவர் அங்கே உலாவி வருகிறதை பார்க்கிறோம். இதை பார்த்ததான ராஜாவுக்கு ஒரு ஆச்சரியம். அவர்களை வெளியே கொண்டு வருகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்க. தீ எப்பவுமே பாத்தீங்கன்னா அது ஒரு நபரை பற்றி எரிகிற பொழுது முற்றிலுமாக அதை எரித்து விடும், கருகி விடும். ஆனா இங்க தூக்கிட்டு போகிற பொழுது, அதாவது அக்கினி ஜுவாலை பற்றி எரிவதற்கு முன்பதாகவே தேவன் அங்கே வந்து உலாவ ஆரம்பித்துட்டாரு. இந்த வருஷத்துல சொல்றேன், இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல 2025ல எதெல்லாம் நீங்க விசுவாசத்தோடு நீங்க காத்திருந்தீங்களோ, ஆண்டவர் முன்கூட்டியே வந்துட்டாரு உங்களை நடத்துவதற்கு. விசுவாசத்துல நீங்க எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ, தேவன் சொல்றாரு, நாலாவதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில வெளிப்பட்டு எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவிக்க போகிறார். அவருடைய ரட்சிப்பின் வல்லமையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவதாக சாலமோன் மண்டபத்திலே அவர் உலாவி வருகிறார். யோவானின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல வாசிக்கிறோம். சாலமோன் கட்டின தேவாலயத்துல, சாலமோன் மண்டபத்துல அவர் உலாவி வந்தாராம். எத்தனையோ மண்டபத்தை அவன் கட்டினான். நியாயஸ்தானத்தினுடைய மண்டபத்தை கட்டினான். பார்வோனுடைய குமாரத்திக்கு ஒரு மண்டபத்தை கட்டினான். தேவனுடைய வாசல் என்ற மண்டபத்தை கட்டினான். ஆனால் அங்கெல்லாம் உலாவாம ஆண்டவர் இங்கே சாலமோனுடைய மண்டபத்துல உலாவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சாலமோன் என்ற பெயருக்கு மூன்று அர்த்தம் ஒன்று. ஒன்று என்ன தெரியுமா? சாலமோன் என்றால் சமாதானம். இரண்டாவது சாலமோன் என்று சொன்னால் அழகு. மூன்றாவது சாலமோன் என்று சொன்னால் ஞானம். யாரெல்லாம் சமாதானத்தை விரும்புகிறார்களோ அவர்கள் நடுவே கர்த்தர் உலாவி வருவார். இரண்டாவது அழகு. மேலான அழகு இல்லைங்க, உள்ளான மனுஷனில அழகுங்க. தேவனுக்காக மற்றவர்களை மதிக்கிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நற்கனி உள்ள அழகுள்ளவர்களாய் காணப்படுகிற பொழுது அவர் நமக்குள்ளே உலாவி வருவார். மூன்றாவதாக ஞானம். ஞானத்தை விரும்புங்க. அந்த ஞானம் எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? கிருபையோடு சேர்ந்த ஞானமா இருக்கணும். எல்லாவற்றிலுமே ஞானத்தை விரும்பி பாருங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களோட உலாவி வருகிறதை பார்க்க முடியும். மூன்று இடத்துல தேவன் உலாவி வந்தார். முதலாவதாக ஆதாம் ஏவாள் நடுவே, தோட்டத்தின் நடுவே உலாவி வருகிற தேவன். இரண்டாவதாக நாம் வாசித்தோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அக்கினி ஜுவாலையில போடுவதற்கு முன்பதாகவே அவர் உலாவி வந்தார். மூன்றாவதாக சாலமோன் மண்டபத்துல அவர் உலாவி வந்தார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்மை நடத்துகிற தேவன். இந்த ஆண்டுல உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். அற்புதத்தின் மேல் அற்புதத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களோடு அவர் நடக்கிறத நீங்க பாப்பீங்க. God bless you. ஒரு சின்ன ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆண்டு முழுதுமாய் தேவ ஜனங்களை நீர் பாதுகாத்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த அக்கினி ஜுவாலையில போடுவதற்கு முன்பதாகவே நீர் இறங்கி வந்து அவர்கள் மத்தியிலே உலாவி அவங்களை விடுவித்ததை போல உம்முடைய ரட்சிப்பின் வல்லமைய இந்த ஆண்டுல தேவ ஜனங்களுக்கு வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல படித்தபடியே ஆண்டவரே, அவமானப்பட்ட இடத்துல இவர்களை ஆண்டவரே தலை நிமிர பண்ணுங்கப்பா. சாலமோன் மண்டபத்துல உலாவினதை போலவே ஆண்டவரே உங்க வாழ்க்கையில சமாதானத்தை முக்கியப்படுத்தி ஆண்டவர் உள்ளான மனுஷனில கனி உள்ள வாழ்க்கை, அழகான வாழ்க்கையை முக்கியத்துவப்படுத்தி கிருபையோடு கூட ஞானத்தை முக்கியப்படுத்தி வாழுகிற ஒரு அனுபவத்தை தேவ ஜனங்களுக்கு தருவீராக. இந்த ஆண்டு முழுவதுமாய் கர்த்தர் அற்புதத்தின் மேல் அற்புதம் செய்யும். ஆசீர்வதிக்கிறேன். இவர்களையும் இவங்க குடும்பத்தையும் எல்லாரையும் பாதுகாத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Maranatha என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே. Maranatha என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே. அன்பரே நண்பரே, ஆயத்தம் அடைவோம். அன்பரே, நண்பரே, ஆயத்தம் அடைவோம். மாரநாதா என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே. மாரநாதா என்னும் தொனி இதுவே, இயேசு வாரார் என்று முழங்கிடுதே.